அரை கிலோ மீனுக்கு குழம்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் புளி இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சோம்னா இந்த சைஸில் இருக்கணும். இந்த புளியை எடுத்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ரெண்டு மூணு பேருக்கு குழம்பு செய்கிற அளவுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். புதுசாக மீன் குழம்பு வைக்கிறவங்க இந்த வீடியோவை பார்த்து சில டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. வெலை மீன் அரை கிலோ எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் நல்லெண்ணெய் கொஞ்சம் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். குழம்பு செய்யும் பொழுது பாத்திரத்தோடைய அளவு ரொம்ப முக்கியம். மீனுக்கு தகுந்த மாதிரி பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ பத்து சின்ன வெங்காயம், ஆறு ஏழு பூண்டு இதை நச்சு சேர்த்துக்கிறேன். இடித்து சேர்க்கும் பொழுது அதோடைய வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி நறுக்கி சேர்த்துருக்கேன். பாத்திரம் பெருசாக இருந்தால் நம்மளே அறியாமல் தண்ணி ஊற்றிடுவோம், குழம்பு தண்ணியாக போயிடும். அதனால் அளவான பாத்திரம் யூஸ் பண்ணி பாருங்கள். தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சின்ன டீஸ்பூனில் தான் நான் சேர்த்துருக்கேன். எப்போவுமே சின்ன டீஸ்பூன் யூஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு செய்கிறவங்க கரெக்டான அளவு தெரிகிற வரைக்கும் சின்ன டீஸ்பூனை யூஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. மசாலா பொடி எல்லாமே நான் சின்ன டீஸ்பூனில் உங்களுக்கு காட்டுறதுக்காக யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள். இது எல்லாமே சின்ன சைஸ் தான். இந்த மசாலா பொடி எல்லாமே எண்ணெயில் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ எல்லாமே நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த மசாலா அடி பிடிக்காத அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலாவோட தண்ணி சேர்ந்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம வடிகட்டி வச்சு இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு திக்கான கரைசலை ஊற்றிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை புளி தண்ணியையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போது ஃபர்ஸ்ட் டைம் மீன் குழம்பு வைக்கிறவங்க இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். புளி காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு வேணும்னா நீங்கள் புளி ஊற்றிக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன் உங்களுக்கு காட்டுறதுக்காக. இப்போ அரிசி களைஞ்ச தண்ணி கொஞ்சம் அதோடு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ குழம்பு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இப்போது குழம்பு சுருக்குன்னு இருக்கணும். அப்போ தான் மீன் போட்டு தேங்காய் போடுறது கரெக்டாக இருக்கும். கரெக்டாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிச்சம் இருக்கிற புளிக்கரைசலோட இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். முக்கால் டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து கொதிக்கிற குழம்புல இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். புளிப்பு காரம்லாம் கம்மியாக இருந்தால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் இந்த மசாலாவை ஆட் பண்ணிடணும். மீன் போடுறதுக்கு முன்னாடியே செஞ்சிடணும். நான் காமிச்ச புளி கரைசல் இது எல்லாத்துக்குமே கரெக்டாக இருந்துச்சு. இப்போ நல்லா குழம்பு கொதிக்கட்டும். நல்லா திக்கானதுக்கப்புறமா மீன் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன். எல்லா தேங்காயும் நான் ஊற்ற போகிறதில்ல, ஏன்னா சின்ன சில்ல போட்டோம்னா அரைப்படாது. அதனால் கொஞ்சம் கூட அரைச்சிருக்கேன். இப்போ கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இது போதும் குழம்புக்கு. மிச்சமாக இருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை வந்து நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதித்து நல்லா திக்காக இருக்குது. இப்போ மீன் போட்டுக்கலாம். இப்போ உப்பு புளி காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்பு கொதிக்கும் பொழுது இதை மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறமா தான் நம்ம மீன் போடணும். மீன் கொதிக்கிற அளவுக்கு குழம்பு இருக்கணும். அப்போ தான் மசாலா எல்லாமே அந்த மீனில் சாரும். பாத்திரத்தோடைய அளவு நான் சொன்ன மாதிரி ரொம்ப முக்கியம். இது பெரிய பாத்திரமாக இருந்தால் நம்மளே அறியாமல் தண்ணி சேர்த்துருவோம், அப்புறம் குழம்பு தண்ணியாக இருக்கும். கரெக்டான அளவு பாத்திரம் யூஸ் பண்ணுங்கள். இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டு இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ மீன் தேங்காயோடு சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம்.
இந்த பாருங்கள், தெரியுது பாருங்கள். இது மாதிரி எண்ணெய் வந்த உடனே நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ செக் பண்ணி பாருங்கள், எல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போ தான் சமைக்கிறீங்கன்னா இது மாதிரி நீங்கள் டிப்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மசாலாலாம் கரெக்டாக தெரியும். நல்ல மணமான வெலை மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நான் சொன்ன அளவுகளோட மீன் குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மீன் வறுவலுக்கு ரெடி பண்ணிடலாம். ரெண்டு பெரிய முழு மீன் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டே கால் டீஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் கடலை மாவு சேர்த்துருக்கேன். மசாலா எல்லாம் பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக கடலை மாவு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக லெமன் புழிஞ்சிருக்கேன். கொஞ்சம் தண்ணியோடு மிக்ஸ் பண்ணிவிட்டு மசாலாவை சேர்த்துக்கோங்க. இது ஒரு அரை மணி நேரம் போல் விட்டுருங்க. இப்போ மீன் பொரிக்கும் பொழுது கொஞ்சம் எண்ணெயை கூட ஊற்றிக்கோங்க. மீன் முங்குற அளவுக்கு இருக்கணும் எண்ணெய், அப்போ தான் மீன் நல்லா வேகும். இது மாதிரி எண்ணெயை வந்து மீன் மேலே அப்படியே ஊற்றுங்க. அப்போ தான் வந்து மீன் வேகும். ஃப்ளேமை கொஞ்சம் மீடியம்லேருந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ சூப்பரான வெலை மீன் வறுவல் ரெடி.